Welcome to Bavi's Kitchen. இன்னைக்கு பாபிஸ் கிச்சனில் கோதுமை அடையும் பூண்டு துவையலும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பூண்டு துவையல் எப்படின்ட்டு பார்ப்போம். அடுத்து கோதுமை அடையை பார்ப்போம். அதுக்கு 2 தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பல்லு, ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதில் 6 வரமிளகாய், கொஞ்சோண்டு புளி, இதில் டேஸ்ட்டுக்கு தக்கபடி உப்பு. இதை நல்ல மையாக அரைச்சிக்கலாம். நல்ல மையாக அரைச்சாச்சு. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதை தாளித்து எடுத்துடலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பேன் வச்சாச்சு. பேன் சூடாகட்டும். பேன் சூடாயிடுச்சு. இப்போ இதில் ஒரு 6 ஸ்பூன் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சன்ஃப்ளவர் ஆயில் நான் யூஸ் பண்ணுறேன். இருந்தாலும் நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனி. ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா பொரிஞ்சிட்டோம். பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை இப்போ அரைச்ச விழுது சிம்மில் போட்டுருவோம்.
நல்லா நல்லா பச்சை வாசனை போக நல்லா குக்காகி வரணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு துவையல். பூண்டு துவையல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம கோதுமை அடை எவ்வளோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3 வீசம்படி கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் வெட்டி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பூவாக சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் வர்றவங்க போடுங்க, நான் சேர்க்கலை. உப்பு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். மாவு பிசைஞ்சாச்சு. இதை தட்டி போட்டுடலாம். பூண்டு துவையலும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா தட்டி பச்சை வாசனை போக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காட்டு. பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடை தோசை அடை போடலாம். இப்போ இவ்வளோ பெருசாக உருட்டிக்கிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, இது கஷ்டப்படுறவங்க வந்து வாழை இலையை இது பண்ணிக்கோங்க. தட்டியாச்சு. இப்போ போட்டுருவோம். எண்ணெயை ஊற்றிட்டு முன்னாடி தட்டிக்கணும்.
இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். கல் நல்ல சூடாக இருக்கணும், அதுதான் முக்கியம். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டோம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். அப்போ பார்க்கும்போது ஒரு சைடு வெந்துருச்சுன்னு சொன்னேன், ஆனால் வேகலை. இந்த சைடு இப்போ கலர் மாதிரி வந்திருக்கு, இந்த பாருங்கள். இப்போ வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் திருப்பி போடணும். திருப்பி போட்டிருக்கேன் நான் ஏற்கனவே. வேகட்டும், அந்த சைடும் எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு எடுத்துடலாம் அடுப்புலேருந்து. கோதுமை அடையும் பூண்டு துவையலும் ரெடி. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.